குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. ஒரு பக்கம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் சந்திச்சுட்டு டெல்லி ட்ரிப்புக்கு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் சீக்ரெட்டா டிடிவி தினகரனை அண்ணாமலை சந்திச்சாரு. மறுநாள் தான் அந்த விஷயமே லீக் ஆயிருச்சு. ஆக என்ன நடக்குது பாஜக கூட்டணியில? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியில பாமக, தமாக, ஜான் பாண்டியனுடைய தமுமுக, புரட்சி பாரதம் போன்ற கட்சிகள் இருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில அதிமுக இல்லை. ஆனா பாமக, அமமுக, ஓபிஎஸ் அணி, ஜான் பாண்டியனுடைய கட்சி போன்றவை பாஜகவுடன் இருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிமுக கூட்டணியில தேமுதிக, டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய புதிய தமிழகம், எஸ்டிபிஐ கட்சிகள் இருந்துச்சு. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இதுல யாரு யாரோட வரப்போறா அப்படிங்கிறது தான் பெரிய கொஷின் மார்க்கா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக கூட்டணியில அதிமுக மீண்டும் கைகோர்த்து விட்டது. ஆனால் பாஜகவுடைய பங்காளிகளாக இருந்த கட்சிகள் ஒவ்வொன்றாக விட்டால் போதும் அப்படின்னு வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த கட்சி எங்க அல்லாடுதுன்னு பாத்துடலாமா? பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் ஒதுக்கி தரல அப்படிங்கிற கோவத்துல பாஜக கூட்டணியை விட்டு போறேன்னு ஓபிஎஸ் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு. அடுத்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டே கூட்டணியை விட்டு போயிட்டாரு டிடிவி தினகரன். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ரெண்டு விக்கெட் அவுட் ஆயிருச்சு. இப்ப இந்த ரெண்டு பேரையும் பாஜக கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கு ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன், இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் முட்டி மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இதற்கு இடையில பாமகவுடைய நிலை என்னவா இருக்கு? பாமக இப்ப இரண்டு கட்சியாக பிளவுபட்டு இருக்கு. கூட்டணி தொடர்பா எடப்பாடி பழனிசாமி கிட்ட அன்புமணி பேசியிருக்கிறாரு. பாமக நம்ம கிட்ட தான் இருக்குங்க, இதை வச்சு அதிமுக கிட்ட சீட்டை அதிகமா வாங்கிடலாம் அப்படின்னு கணக்கு போட்ட அன்புமணிக்கு அப்பாவும் நீங்களும் ஒன்னா இருந்தாதாங்க பலமே கட்சிக்கு, அதனால ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு ஒரே கட்சியா வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பதில் சொல்லி அனுப்பிட்டாராம். இந்த பேச்சுவார்த்தை பற்றி சக நிர்வாகிகளிடம் பேசிய அன்புமணி, ஓபிஎஸ் டிடிவி இல்லாம தென் தமிழகத்துல அதிமுக பலவீனமா இருக்கு, வடக்கே நம்மோட கூட்டணி வச்சுக்க வேண்டிய கட்டாயமும் அதிமுகவுக்கு இருக்கு, நம்ம இல்லைன்னா அதிமுகவுக்கு கொங்கு பெல்ட் ஓட்டு மட்டும்தான் கிடைக்கும், அப்படி இருந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி கூட நம்மளை கூட்டணியில சேர்த்துக்க மாட்டேங்கிறாரே, அப்பாவோட சேர்ந்து வாங்கன்னு சொல்றாரே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டாராம். ராமதாசும் அதிமுக கூட்டணியைத்தான் விரும்பினாரு. பாஜகவுக்கும் கிரீன் சிக்னல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா என்ன இருந்தாலும் உள்ள இருக்கிற பிரச்சனை தீந்தாதாங்க வெளியில விலை போகும் அப்படிங்கிற குரல்கள் வெளியில கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஜி கே வாசனை எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய தமிழ் மாநில காங்கிரஸ் அங்கதான் இருக்கு, பாஜக கூட்டணியில தான் இருக்கு. ஜான் பாண்டியன், டாக்டர் கிருஷ்ணசாமி இவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, டாக்டர் கிருஷ்ணசாமி பாஜகவுடைய அதிதீவிர கரசேவகராகவே மாறிப்போனார் அப்படின்னு சொல்றாங்க வெளியில. பாஜக தலைவர்களை விட பக்கா ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதியாவே பேசிட்டாருங்க டாக்டர். ஆனாலும் பாஜக தமக்கு சரியான முக்கியத்துவம் தரல அப்படிங்கிற வருத்தம் டாக்டருக்கு இருக்காம். தன்னுடைய கட்சியினரிடம் பேசும்போது ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கெல்லாம் போய் விசுவாசத்தை காட்டிட்டோம், நெருக்கமா இருக்கிறோன்னு சொல்லிட்டோம், ஆனா எந்த பெரிய மரியாதையும் நமக்கு கிடைக்கல, இதாங்க நமக்கு மிச்சம் அப்படின்னு ஆதங்கப்பட்டிருக்கிறாராம் டாக்டர். பாஜக அதிமுக கூட்டணியில நீடிக்க விரும்பாததுனால தவெக தலைவர் நடிகர் விஜயுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி இருக்கிறார் டாக்டர் கிருஷ்ணசாமி. விஜயும் டாக்டருடைய புதிய தமிழகம் கட்சியை தங்களோட பஸ்ல ஏத்திக்கிறதுக்கு ரெடியாவே இருக்குதாம். சரி, இது ஒரு பக்கம் போக தேமுதிகவோட பொசிஷன் என்ன? அதிமுக தான் இயல்பான கூட்டணின்னு சொன்ன தேமுதிக ராஜ்யசபா சீட்டு விவகாரத்துல ரொம்பவே அப்செட் ஆயிடுச்சு. ஒரு ராஜ்யசபா சீட்டை அதிமுக தந்துரும்னு நம்பிக்கையா இருந்த பிரேமலதாவுக்கு ரொம்பவே ஏமாற்றம், அதிர்ச்சி தான் கிடைச்சது. பிரேமலதாவுடன் பேச பாஜக தரப்புல ரொம்பவே முயற்சிக்கிறாங்க. பிரேமலதாவோ எந்த ஒரு பிடியும் கொடுக்காமலேயே இருக்கிறாரு. ஏற்கனவே திமுக தரப்புல ஏவ வேலு பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாங்க பிரேமலதா அவர்களுடன். திமுக கூட்டணிக்கு போகலான்னு தான் பிரேமலதா நினைக்கிறாங்களாம். சரி, அடுத்து ஜான் பாண்டியன் என்ன நினைக்கிறாரு? அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து பாஜக கூட்டணியில இருக்கிறாரு ஜான் பாண்டியன். ஆனா டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ன்னு முக்குலத்தோர் சமூக தலைவர்களுக்கு தரக்கூடிய மரியாதையை தனக்கு பாஜக தலைவர்கள் தருவதில்லைன்னு ரொம்பவே ஆதங்கப்படுறாராம். அதனால பாஜக அதிமுக கூட்டணி ஏரியாவில இருந்து விலகியே இருக்கிறாராம் ஜான் பாண்டியன். பாஜக தலைவர்கள் அப்பப்ப தொடர்பு கொண்டு பேச முயற்சித்தா கூட not reachable அப்படின்னு தான் பதில் வருதாம். சரி, அப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி மாதிரி விஜய் கட்சிக்கு போறாரா ஜான் பாண்டியன் அப்படின்னா அதென்னவோ உண்மைதான் அப்படிங்கிறது சோர்ஸ். இப்ப திமுக தரப்பும் ஜான் பாண்டியன் தரப்பு கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்களாம். இந்த பேச்சுவார்த்தை முடியும் போதுதான் எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும். அப்பதான் ஜான் பாண்டியன் என்ன செய்ய போறாரு, திமுக கூட்டணியில ஒரு அங்கம்னு ஐக்கியமாகிறாரா அல்லது வேற முடிவு எடுப்பாரா என்பது தெரியும். பாஜக அதிமுகவை தவிர வேற எந்த கட்சியும் கண்ணு கட்டிய தூரத்துல கூட்டணிக்கு வரலங்க. ஏற்கனவே இருக்கிற கட்சிகளும் கண்ணுக்கு தெரியாத தொலைவுக்கு வெளியே தப்பி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இதையெல்லாம் டெல்லி மேலிடம் துளியும் ரசிக்கவே இல்லையாம். செம கடுப்பில் இருக்கிறாங்களாம். இதற்கு காரணம் என்ன, ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று ரிப்போர்ட்டை கேட்டிருக்கிறார்களாம். இது ஒரு புறம் இருக்க, திமுக எம்பிக்களுக்கெல்லாம் ஒரு செக் வச்சிருக்கிறாராம் திமுக தலைவரும் முதல்வருமான திரு ஸ்டாலின் அவர்கள்.
சமீப காலமாகவே அந்தந்த தொகுதியில் இருக்கிற எம்பிக்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் முட்டல் மோதல் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. தங்களை எல்லாம் மதிக்கிறதே கிடையாதுன்னு எம்பிக்கள் புலம்புறாங்களாம். அதிகாரிகள் மட்டத்திலையும் தங்களுக்கு மதிப்பு கிடையாது, எம்எல்ஏக்கள் மட்டத்திலையும் மதிப்பு கிடையாது, எதுக்குங்க நாங்கள் எம்பியா இருக்கிறோம் அப்படின்னு கொந்தளிச்சதை வெளிப்படையாக காட்டுன சம்பவங்களும் சமீபத்தில் நடைபெற்றதுதான் முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு சென்றிருக்கிறதாம். திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் தலைமையில இன்று செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. அப்போதான் ஒரு கண்டிஷனை போட்டிருக்கிறாரு ஸ்டாலின். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் உழைத்தது போல இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக பணியாற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறாராம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு நீங்க எம்பி ஆகணும் அப்படின்னு எம்எல்ஏக்கெல்லாம் உழைச்சாங்க, இப்ப எம்எல்ஏக்களுக்கெல்லாம் எம்பிக்கள் உழைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கூடவே மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு சில ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் போன்ற முகாம்களை கலந்துக்கிட்டு மக்களுடைய தேவைகள் மற்றும் கோரிக்கைகள் குறித்து கேளுங்க, அதற்கு ஏற்றாற் போல உரிய நடவடிக்கை எடுங்க, மாவட்ட நிர்வாகத்துடன் சேர்ந்து பணியாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்ட மகளிரை சேர்த்திடும் வகையில் இந்த மாதிரியான முகாம்கள் குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க மக்கள்கிட்ட. தகுதியுள்ள மகளிர் அனைவருக்கும் உரிமை தொகை கிடைக்கணும் அப்படிங்கிறத உறுதி செய்யுங்க, இதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி எம்பி எல்லாருமே அவங்க தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை தொடர்ச்சியா சந்திச்சு பேசுங்க. அவங்களுக்கு என்ன தேவைகள் வேண்டி இருக்கு, எதை வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களோட தொடர்புல இருந்துகிட்டே இருங்க. அவர்களுடைய தேவைகளை அறிந்து அதன் மேல் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாடாளுமன்றம் நடைபெற்றால் நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போங்க, அதை தவிர்த்து குறைந்தது வாரத்துல நான்கு நாட்கள் அவங்கவுங்க தொகுதியில தங்கி மக்களை சந்தித்து அவங்களுடைய குறைகளை கேட்டறிந்து நீங்க பணியாற்றணும் என்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதாம். அது மட்டும் இல்லைங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தங்கள் தொகுதியில் ஆற்றிய மக்கள் பணிகள், பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களின் நலனை காத்திடும் வகையில் எடுத்துரைத்த கருத்துக்கள், இதை பற்றிய அறிக்கையை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.